உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி nangooram வலையொலியில் எது சம்மந்தமாக நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றை மருத்துவர் ramadoss அவர்கள் விழுப்புரத்திரம் தைலாபுரம் தோட்டத்தில் நடத்தியிருக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய நோக்கம் என்னென்னா, அன்புமணி அவர்களுக்கு சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்விகளின் மூலமாக வந்து அன்புமணியினுடைய ramadoss மருத்துவர் ramadoss அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்குமான மனக்கசப்புகளை அதை எப்படி கடத்துறதுன்னு தெரியாமல், அந்த வழியை எப்படி மக்கள்கிட்ட சொல்லணும்னு தெரியாமல் அங்கே நடந்த பிணக்குகளை பொது வெளியில் போட்டு உடைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட மிக முக்கியமான பத்து கேள்விகளை கேட்டிருக்கிறார். அந்த கேள்விக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. ஏன்னு சொன்னால் அந்த கேள்விகள் அநேகமாக எல்லா திராவிட ஊடகங்களாலும் அதை போட்டு போட்டு காண்பித்து அந்த கட்சிக்குள் இருக்கிற பிளவை பெரிதுபடுத்தி கட்சியை உடைக்கிற வேலையை தொடர்ச்சியாக திராவிட கும்பலும் இந்த ஊடகங்களும் செய்து கொண்டிருக்கிறது. அதில் நம்ம எந்த கருத்தும் சொல்ல வேண்டியதில்லை. அது தந்தை மகன் என்பதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கிய நிறுவனருக்கும் தற்போதைய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்குமான ஒரு சிக்கலாக நான் அதை பார்க்கிறேன். ஒரு கட்சியில் பிரச்சனை என்பது இருக்குமா இருக்காதான்றா கட்டாயம் இருக்கும். கடுமையான பிரச்சனைகள் இல்லாத கட்சிகளே கிடையாது. இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில் ஐயா மோடி அவர்கள் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு மூலையில் இருந்தார், அவர் களத்திலேயே இல்லை. ஆனால் அவரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்த போது அந்த கட்சி மொத்த கட்சியும் சேர்ந்து கொண்டு பிணக்குகள் இல்லையா, மோடி தான் அதுக்கு தகுதியான ஆளா அப்படின்னா இல்லை, அதற்கு தகுதியான ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. குறிப்பாக எல் கே அத்வானி அவர்கள் தான் அடுத்த பிரதமராக வருவதற்கான தகுதி படைத்தவர் என்று பாரதிய ஜனதா கட்சியால் ஆர்எஸ்எஸ்ஆல் பயங்கரமாக பேசப்பட்டது. ஆனால் அதே எல் கே அத்வானியை புறக்கணித்து கொண்டு வணக்கம் கூட சொல்லாமல் அவரை கடந்து போனார் மோடி. ஆனாலும் அந்த கட்சியிலே உள்ள உறுப்பினர்களோ மற்ற கட்சிக்காரர்களோ வெளியிலே வந்து பிரச்சனைகளை வெளியிலே பேசாமல் அந்த கட்சி வெற்றி பெற வேண்டும், அந்த கட்சி வெல்ல வேண்டும், இந்தியாவை ஆள வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக ஒன்றாக இணைந்து கொண்டு அந்த கட்சியை நடத்தினார்கள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வைகோ அவர்களுக்கும் அவருடைய பையனுக்கும் கடுமையான சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையில் பையனுக்கும் அவருக்குமான முரண்பாடு, பையன் வந்து கட்சியை விட்டு நான் எல்லா பொறுப்புலேருந்து வெளியில் போகிறேன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு போனார். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் பேசி ஈஸியாக அதை எப்படி பேசி அமுக்கபுளாக முடித்தாங்கன்னே தெரியாது. திரும்பவும் அவர் அவர் வேலையை பார்க்குறார், இவர் இவர் தன்னுடைய வேலையை பார்க்கிறார்.
அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்த்தீங்கன்னா கருணாநிதி குடும்பத்தில் மிகப்பெரிய சண்டை நடந்துச்சு. அடுத்து யார் கருணாநிதிக்கு வாரிசு யார் என்பதில் மிகப்பெரிய சண்டை நடந்துச்சு. தினகரன் பத்திரிகையினுடைய அலுவலகம் எரிக்கப்பட்டது. மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அழகிரி தான் அடுத்த வாரிசு என்கிறதுக்காக அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் மூன்று பேருக்கு தீ வச்சு கொளுத்தினாங்க. ஏன்னா அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டது தினகரன் அலுவலகம் என்பதனால் தினகரன் அலுவலகத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள் அழகிரி அவர்களினுடைய ஆதரவாளர்கள். அதில் மூன்று பேர் மரணம் அடைந்தார்கள், வேறு வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்பொழுது வந்து மாறன் சகோதரர்கள் வந்து சூளுரைத்தாங்க, இந்த இதுக்கு நீதியை பெற்றுத்தராமல் நான் விட மாட்டேன், நான் எக்காலத்துலையும் விட மாட்டேன், நான் யாருன்னு தெரியுமா, ஏன் க அலுவலகத்துக்குள்ளேயே வந்து கை வச்சுட்டாங்க, நான் விட்டுருவேனா அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசினாங்க. ஆனால் அது ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தை சரி செய்யப்பட்டு முடிக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் அதற்கான எந்த தீர்வும் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. அதை வச்சவங்களுக்கோ இது பண்ணவங்களுக்கோ அது சரின்னு சொல்கிறது த தவறு அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த கட்சிக்குள் வந்து அந்த பிரச்சனை வந்து பெரிதாக ஆக்கப்படாமல் பேச்சுவார்த்தை நடத்தி சரி செய்யப்பட்டது. அதே போல் கருணாநிதிக்கும் அழகிரிக்கும் மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு. ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு. ஒரு பெரிய அதிகார பணிப்போரே நடந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் பேசி சரி செய்யப்பட்டு இன்றைக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். ஸ்டாலினுடைய பையன் அவருக்கு முடிசூடப்பட்டு அவர் துணை முதல்வராக இருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பிரச்சனைகள், பல நெருக்கடிகள் வந்தாலும் அதை அவையெல்லாம் பேசி பேசி சரி செய்து மீண்டும் அவர்கள் கட்சியில இருந்து உத்வேகப்படுத்தி திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து வந்து எதிர்கட்சியாக கூட வர முடியாத சூழ்நிலை வந்தபோது கூட மீண்டும் எழுந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி மீண்டும் ஆட்சியை பிடித்தார்கள். பத்தாண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சியாக கூட வரல, கிட்டத்தட்ட வெறும் இருபத்தி மூன்று இடங்களை மட்டுமே பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அங்கே கட்சியில் பிரச்சனை இல்லையானா இருக்குது, கட்டாயம் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லையா, அவர் இவரை புறக்கணிக்கிறார், இவர் அவரை புறக்கணிக்கிறாரு, மகன் மருமகனை ஏற்றுக்கொள்ள மாட்டார், மருமகன் மகனை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார். அதே போல் வந்து வாரிசு அரசியலை கடுமையாக எதிர்த்தார்கள். யாரும் வந்து ஸ்டாலினுக்கு பிறகு வந்து udhayanithi ஏற்றுக்க மாட்டாங்கலாம் சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் சரி செய்து மூத்த அமைச்சர் பெருமக்களே udhayanithi அமைச்சராகணும் அமைச்சராகணும்னு ஊரெல்லாம் பால் காவடி தூக்குனதெல்லாம் பார்த்தோம், வேல் காவடி தூக்குனதை பார்த்தோம். அவர் அமைச்சர் ஆக்கணும்னு பயங்கரமாக ரெக்கமெண்டேஷன் பண்ணதே யாருன்னா இந்த மூத்த அமைச்சர்கள் தான். அப்படி udhayanithi ஸ்டாலினை பரிவட்டம் கட்டுவதற்கு mu ka stalin குடும்பம் முற்பட்ட போது அங்கே கடுமையான விளைவுகள் ஏற்படும், கடுமையான சண்டை வரும்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த சண்டையும் நடக்காமல் அது சரியாக செய்யப்பட்டு அமுக்கபுலாக முடிஞ்சிச்சு. அதே போல் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகைக்கும் அண்ணன் தொல் thirumavalavan அவர்களுக்கும் கடுமையான சண்டை நடந்துச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் யார் விடுதலை சிறுத்தைகளை நடத்துவதுன்னு அது அது பேசி பேச்சுவார்த்தையில் செல்வ பெருந்தகை அவர்கள் தனியாக பிரிந்து சென்று போய் பிஎஸ்பியில் போய் சேர்ந்துக்கிட்டாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் நடத்துகிறாங்க. அப்போ அவர் தான் பொதுச் செயலாளராக இருந்தார், அவர் வந்து தலைவராக இருந்ததுனால அந்த சிக்கல் ஓடிச்சு.
இப்போ இப்படி நம்ம பொதுவாக வந்து தமிழ் சமூகங்கள், தமிழ் சமூகத்தினுடைய மிக மூத்த குடியாக இருக்கிற ஒரு குடி, அதாவது பறையர் குடிகளுக்கு ஈக்குவலாக இருக்கிறது வந்து வன்னியர் குடிகள். இந்த வன்னியர் குடிகளுக்கென்று ஒரு சங்கம் வைத்து அந்த சங்கத்தை வந்து அரசியல் கட்சியாக மாற்றி அந்த அரசியல் கட்சியிலே ஜனநாயகப்படுத்தி அந்த அரசியல் கட்சியிலே நிறைய பேரை வந்து மற்ற சமூகங்களையும் இணைத்து கொண்டு எல்லோருக்கும் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர், அதாவது வந்து ஷெட்யூல் காஸ்டை சார்ந்தவர், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் நிரந்தரமாக என்று தன்னுடைய வாழ்நாள் பைலாவாக பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது. இப்படி பல விடயங்களை முற்போக்காக செய்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களின் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் வன்னியர் சமூக மக்கள். அதற்கான போராட்டத்திற்கு வித்திட்டவர் யார் என்றுன்னா மருத்துவர் ramadoss அவர்கள். அவர் அடுக்கடுக்காக பல கேள்விகளை தன் மகனை நோக்கி எழுப்புகிறார். ஆனாலும் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற கட்சி உடைந்து விடக்கூடாது, சிதைந்து விடக்கூடாது, மீண்டும் சரியாகி ரெண்டு பேரும் ஒன்றாகணும் அப்படின்றத நம்ம வந்து விரும்புகிறோம். ஆனால் இதில் என்ன ஒன்றே ஒன்று மட்டும்தான் நம்ம அவங்கக்கிட்ட முரண்பட்டது என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு அவர்கள் கூட்டணி வைத்ததில் மட்டும்தான் நமக்கு உடன்பாடு இல்லை. அதை நம்ம வெறுக்கிறோம், அருவருக்கிறோம் அந்த கூட்டணியை அப்படின்றதுல நம்ம உடன்பாடு இல்லாமல் இருந்தோம். இன்றைக்கு மருத்துவர் ramadoss அவர்கள் அதை உடைத்திருக்கிறார். என்னுடைய மகனுக்காகத்தான், என் மகன் வந்து என் மகனும் என்னுடைய மருமகளும் என்னை கெஞ்சி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, அவர்கள் கண்ணீர் வடித்ததற்கு இணங்க, நீங்கள் வந்து இவங்களோட கூட்டணி வைக்கலைன்னா என்னுடைய வாழ்க்கையே போயிடும், நான் இறந்து விடுவேன், எனக்கு கொல்லி வைக்கிறதுக்கு சமம், நீங்கள் தான் கொல்லி வைக்கணும் அப்படின்றது போன்ற பேச்சுக்களை பேசினாங்கன்னு சொல்லி அவர் ஐயா சொல்கிறாங்க. அந்த ஐயா சொல்லும்போது தழுதழுக்கிறார் ஐயா. அப்படியான ஒரு சூழலில் நான் நெருக்கடிக்குள்ளாகிப்பட்டு என்னுடைய பையன் வந்து என்னை இப்படி ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கி நான் அதிமுகவோட கூட்டணி வைக்கலான்னு சொல்கிறேன். உறுதியாக மூன்று பாராளுமன்ற தொகுதிகளை நாம் வென்றிருக்க முடியும் அதிமுகவோட கூட்டணி போயிருந்தா, அதே போல் அதிமுகவை வென்றிருக்க முடியும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு போனதுனால நம்ம ஒரு இடங்களை கூட வெல்ல முடியல. ஆனால் நம்மளுடைய வாக்குகளை அறுவடை செய்து கொண்டது பாரதிய ஜனதா கட்சி. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த பிளவுக்கு பின்பாக, பிளவுக்கு பின்புறமாக, கொள்ளைப்புறமாக இரண்டு கட்சிகள் இருக்கிறது. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. அதிமுக அந்த வேலையெல்லாம் செய்யாது, எப்போவுமே செஞ்சதில்லை. தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் உடைச்சிறதாக வரலாறு வந்து அதிமுகவுக்கு கிடையாது. ஒரே ஒரு இடத்துல உடைச்சாங்க, அதை நான் பார்த்தேன். தமிம் அன்சாரி அவர்களை கட்சியை உடைக்க வைத்து வெளியில் வர வச்சு ஜவாஹர்லால்கிட்ட பிரித்து ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களுக்கு ஒரு கட்சியை உருவாக்கி அவரை வந்து சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக வெல்ல வைத்தது ஜெயலலிதா அவர்கள் வெல்ல வைத்தாங்க.
வேற எந்த கட்சியையும் அவர்கள் உடைத்ததாக இல்லை. பல கட்சிகளுக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது அதிமுக தான் இருக்கணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லாத ஒரு விஷச்செடி. அந்த விஷச்செடி என்ன செய்யும்னா, இந்த நாட்டில் சாதிக்கு கட்சி நடத்தினாலும் சரி, மதத்துக்கு கட்சி நடத்தினாலும் சரி, உரிமைக்கு கட்சி நடத்தினாலும் சரி, இனத்திற்கு கட்சி நடத்தினாலும் சரி, எவன் கட்சி நடத்தினாலும் அந்த கட்சியை ஒழிப்பது மட்டுமே அவர்களுடைய முழு நோக்கமாக இருக்கும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு. அதுவும் குறிப்பாக கருணாநிதியின் குடும்பத்தின் வேலையே என்னன்னா, இந்த மாதிரி வந்து புதிதாக வருகிற ஆற்றல்களை அடித்து நொறுக்கி சுக்குநூறாக்குவது தான் அவருடைய இலக்காகவே இருக்கும். அந்த வேலையை தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது, கருணாநிதி செய்திருக்கிறார். அதனுடைய சான்றாகத்தான் இன்று நம்ம பார்க்கிறோம் இதை. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுமைக்கு இருக்கிற மாநிலங்களில் எந்த கட்சி வலுவாக இருக்கிறதோ அந்த கட்சியை சுக்குநூறாக உடைத்து அந்த கட்சியில் இருக்கிற ஆட்களை தங்களுக்கான ஆட்களாக மாற்றுகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கும். டிஆர்எஸ் கட்சியை உடைச்சிச்சு, அவங்க பொண்ணு வந்து இப்போ தனி கட்சி தொடங்கிட்டாங்க. அதே போல் ராம்விலாஸ் பாஸ்வானை உடைச்சிச்சு, ராம்விலாஸ் அத்வாலையை உடைச்சிச்சு. அதே போல் இவங்க தேசியவாத congress, இவர் நம்ம ஐயா தேசியவாத காங்கிரஸை சார்ந்தவர், தேசியவாத காங்கிரஸை உடைச்சிச்சு. அப்போ அதே போல் வந்து பால் தாக்கரேயினுடைய சிவசேனாவை உடைச்சது, அவங்களோட கூட்டணி வச்சு உறவாடியே உடைச்சிச்சு. அதே போல் தேவகவுடா கட்சியோட கூட்டணி வைத்து மேலே ஏறி கர்நாடகாவில் ஆளுகிற உயரத்துக்கு வளர்ந்துச்சு, அந்த கட்சியை ரெண்டு துண்டாக உடைச்சிச்சு, அங்கே இருக்கிற ஆட்களை எல்லாம் கவர்ந்துச்சு. இப்படி பிராந்திய கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளையும் கபலீகரம் செய்வது தான் பாரதிய ஜனதா கட்சியின் வேலை. பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஆள் கிடையாது, கட்சிக்காரன் கிடையாது. அந்தந்த இல்லாத இடங்கள்லாம் அதிமுக காரனை களவான்றது, திமுக காரனை களவான்றது, பாமகவில் இருக்கிறவனை களவான்றது, vck காரனை களவான்றது, naam tamilar கட்சியில் இருக்கிறவனை களவான்றதுன்னு கட்சிக்காரனை களவான்ற வேலை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி செய்யும். எப்படி இந்தியாவை களவாண்ட வேண்டும் என்று நினைக்கிறதோ அதே போல் அரசியல் கட்சிகளாக இருக்கிற பிராந்திய கட்சிகளில் இருக்கிற மிக முக்கிய பொறுப்பாளர்களை எல்லாம் திருடுவது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கும். அதே போல தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலே தன் அவருடைய பையனை தன் கையில் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு கூட்டணிக்கு வர வைத்து அவர்கள் அவர் மேலே இருக்கிற வழக்கை வைத்து பயமுறுத்தி, நீ கூட்டணிக்கு இல்லைன்னா உன்னை நான் சிறையில் போட்டுருவேன்னு அச்சுறுத்தி இருக்கிறார். அதாவது ramadoss அவர்களும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ நம்ம உறுதியாக அதிமுகவோட போகணும் அப்படின்னு கடுமையான நெருக்கடியை கொடுத்தார். ஆனால் முடியாமல் போய்விட்டதற்கான விடையை இன்னைக்கு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு மிக முக்கியமான வார்த்தையும் வைக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் யாராவது வந்து கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களை கட்சியை விட்டு நீக்கிடுவேன்னு மிரட்டி இருக்கிறாரு. எந்த மாவட்ட செயலாளர், வெறும் எட்டு மாவட்ட செயலாளர் மட்டும்தான் என்னை வந்து பார்த்தாங்க, நான் அன்னைக்கே செத்து போயிட்டேன்னு சொல்கிறார். யார்? ஐயா மருத்துவர் ramadoss அவர்கள். நான் முப்பத்தைந்து வயதில் அன்புமணி அவர்களை நான் பார்லிமெண்ட் எம்பி ஆக்கினது என்னுடைய மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்கிறார்.
இதுபோல் பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்க. தன்னுடைய மனைவியை, அதாவது அவங்க அம்மாவை அடிக்க போனால் பாட்டில் கொண்டு எரிஞ்சார். குரு, மாவீரன் குரு, அதாவது வன்னியர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த மாவீரன் குரு அவர்களை கீழ்த்தரமாக நடத்தினார் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள், கிட்டத்தட்ட அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை இந்த ஒரு மணி நேரத்தில் வைத்தார். அதே போல் ஒரு தொண்டன் எழுதிய கடிதத்தை படித்து காமிச்சாங்க. இப்படி பல விடயங்கள் இன்றைக்கு நடந்திருந்தாலும் கூட இந்த கட்சி உடைந்து விடக்கூடாது என்பதில் நான், அதாவது வந்து எப்படியுமே தமிழன் வந்து ஒரு தமிழனை ஏற்கிறது இல்லை. ஒரு தமிழன் வளர்றதை இன்னொரு தமிழன் கீழே பிடிச்சி இழுத்து போட்டுருவான். தமிழன் வளர விட மாட்டான். எந்த தமிழர்களின் கட்சியும் வளர்வதே கிடையாது. வளர்ந்தால் அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு தமிழனே போய் என்ன பண்ணுவான்னா, இவங்களுக்கு எதிராக சண்டை போடுவான். அந்த கட்சியை எப்படி உடைக்கிறது, அந்த கட்சியை எப்படி அழிக்கிறதுன்னு வேற ஒரு ஆளோட கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த கட்சியை உடைப்பதற்கான எல்லா வேலையும் செய்வான். எல்லா கட்சியிலையும் இருக்கிறது தான். அதே போல தான் அதிமுகவில் உங்களுக்கு தெரியும், சசிகலாவை எடப்பாடி ஏற்றுக்க மாட்டாரு, ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி ஏற்றுக்கிற மாட்டாரு, டிடிவி தினகரனை ஏற்றுக்கிற மாட்டாரு. இப்படி இவங்க எல்லாருமே தமிழர்கள் தான், ஒரே கட்சியில் பயணித்தவர்கள் தான். அவர்கள் இருந்தால் அந்த கட்சிக்குள்ளே நான் விட மாட்டேன்னு கட்சியை கை கைப்பற்றி கொண்டு எடப்பாடி அவர்கள் உறுதியாக நிற்கிறார். தமிழர்களுக்குள் மட்டும்தான் இப்படி. அண்ணன் செந்தமிழன் seeman தொடர்ச்சியாக சொல்வார், இது தன்னின பகையால் அழிந்து போனதுதான் தமிழ் இனம்னு சொல்வார். அதுபோலதான் இன்றைக்கு நமக்கு சான்றாக தெரிகிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் நடக்கிற சண்டை தன்னின பகையால் அழிந்து விடுமோ என்கின்ற அச்சம் இருக்கிறது. ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி விழுந்து விடக்கூடாது. ஆனால் இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிற இந்த பிரச்சனையை இவர்கள் மடைமாற்றுகிறதற்கு மிக அருமையாக பயன்படுத்திக் கொள்வது இந்த திராவிட ஒட்டுண்ணி கும்பல். அந்த திராவிட ஊடகங்களின் ஒட்டு ஒட்டுண்ணி கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல் மிக லாவகமாக பயன்படுத்தி கொள்கிறது. இடி ரைடை பற்றி பேச மாட்டான், udhayanithi ஸ்டாலின் கைதாக போகிறதை பற்றி பேச மாட்டான், டாஸ்மாக் ஊழலை பற்றி பேச மாட்டான், தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற லஞ்ச லாவணியத்தை பற்றி பேச மாட்டான். தொடர்ச்சியாக பெண்கள் படுகொலை செய்யப்படுறார், பெண்கள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறார். இப்படி பல விடயங்கள் நடந்து கொண்டே இருக்கு. தினமும் கொலை கொள்ளை என்று அதிகரித்து கொண்டே இருக்கிறது. முதலமைச்சர் போய் ஆக்கிரமிப்புகளில் இருக்கிற வீடுகளெல்லாம் இடிக்கிறேன்னு இடிச்சுக்கிட்டு இருக்காரு. உயர்நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்றாரு. குளத்தூருக்கு போய் வயசான பாட்டியை ஒரு ஐம்பது அறுபது வயசு கிழவிகளையெல்லாம் ஆட விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இதையெல்லாம் காட்சிப்படுத்தி ஊடகங்களில் விவாதமாக மாற்றாதவர்கள், இதை இந்த தவறுகளையெல்லாம் சுட்டி காட்டாதவர்கள், மணிக்கு ஒரு முறை anbumani ramadoss அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் நடந்த இந்த பிளவை பெரிதுபடுத்தி மக்களிடம் பரப்புரை செய்வதில் அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறது இந்த ஒட்டுண்ணி ஊடகங்கள் என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் சிதைந்து விடக்கூடாது, அழிந்து விடக்கூடாது. ஒன்றாக மீண்டும் இருவரும் நின்று களத்தில் நிற்க வேண்டும். இன்னொன்று, ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை மெல்லும் என்பது போல பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.